அன்பான ஒரு வேண்டுகோளோட இதை நம்ம வந்து இந்த நீங்க பார்க்கக்கூடிய வீடியோ எல்லாருக்கும் வீட்டில் ஒரு எத்தனை பேர், 4 பேர், 5 பேர், 10 பேர், எவ்வளோ பேர் வேணாலும் இருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல நம்ம வாங்கி வந்த கர்ம வினைப்படி பிறந்திருப்போம். அப்ப இறைவனே ஒவ்வொரு இறைவன் அவதாரமுமே ஒவ்வொரு நட்சத்திரத்துலேருந்து தான் நம்ம நிறைய புராண கதைகள்ல படிச்சிருக்கோம். அப்ப ராமாயணமாகட்டும் மகாபாரதத்துலாம் லட்சக்கணக்கான பாத்திரங்கள், அத்தனை கதாபாத்திரங்களும் ஆதி காலத்திலேயே ஒரு நட்சத்திரத்துடைய அடிப்படையில தான் நமக்கு எல்லாமே வந்திருக்கு. அப்ப அவங்க பிறப்பு எப்படி அப்படின்னா முன் ஜென்மத்துடைய கர்ம வினையா இருக்கலாம், முன் ஜென்மத்துடைய தொடர்பு லிங்க் இல்லாம இருக்கவே இருக்காது. அப்ப எந்த குடும்பத்துல எந்த இடத்துல எப்படி நம்ம பிறக்கணும் வளரணும் அப்படின்னு எல்லாமே முன்னாடியே இறைவன் நம்ம தலையில தலை எழுத்துல எழுதி வச்சுதான் அனுப்பியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நம்ம ஏன் பல விஷயத்த வந்து பல தேடுதலுக்கு கிடைக்காம போகுது, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அல்லது கடனாகிறோம், நம்மளுடைய பணம் வந்து எந்த அளவுக்கு வந்தாலும் அது நிக்கிதா, அதற்கான செலவுகள் எவ்வளோ வருது அப்படிங்கும் பொழுது அது ஒவ்வொருத்தருடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம டோட்டலாக சொல்லிட்டு போட முடியுமா? இல்லை. நம்மளுடைய கட்டங்கள் எப்படி, ஒவ்வொரு ஜாதக கட்டத்துல கட்டங்கள் என்னென்ன கிரகங்களுடைய அமைப்பு இருக்கோ தசாபுத்திக்கு ஏற்ப, நம்மளுடைய தசாபுத்திக்கு ஏற்ப ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். அப்ப வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நம்மளுடைய நட்சத்திரம் எப்படி வரும், நம்ம குழந்தையோட நட்சத்திரம் எப்ப வரும், நம்ம கணவருடைய மனைவியோட, இப்படி ஒவ்வொருடைய நட்சத்திரத்துப்படி நம்ம எப்படி வந்து அதை ஆக்டிவேட் பண்ணலாம். பொதுவாக கொஞ்ச நாள் முன்னாடி தினமலர்ல எல்லாம் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே, ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய கோயில்கள். அப்ப அந்த கோயில்கள் அப்படிங்கும்போது நம்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு நம்ம வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு கர்மா கோயில்கள் அப்படின்னு இருக்கு. அதுவும் நம்ம வந்து நிறைய வீடியோல பேசியிருக்கோம். ஆனால் இப்ப நம்ம பேசுறது எப்படின்னா, நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலன் ஒன்று இருக்கு.
எங்க போய் எப்படி நம்ம ஜெயிக்கணும், எதை வச்சு நம்ம ஜெயிக்கிறது, எப்படி நம்ம வருமானத்தை அதிகப்படுத்திக்கிறது, எந்த விதத்துல நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறணும் அப்படிங்கிறதான எல்லாத்துடைய ஒரு வேண்டுகோளாகவும் குறிக்கோளாகவும் இருக்கு. அப்ப இந்த குறிக்கோள் லட்சியத்திற்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய பிரபஞ்சமும் சரி, நம்மளுடைய பிறப்பும் சரி, இல்லைங்க மேடம் அதை விட நான் நிறைய சாமி கும்பிடுவேன், நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், நிறைய விஷயங்கள் எனக்கு மாற்றமே இல்லை, தொடர்ந்து எனக்கு தடைதான் தாமதம் தான். எத்தனை வாடிக்கையாளர்கள் பேசுறாங்க. நிறைய வந்து வெளிநாடு கால்ஸ் வரும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க, இங்க நம்ம நாட்டுல இருந்து வெளிநாட்டுல போனவங்க, செட்டில் ஆனவங்களாம் நிறைய பேர் கால்ஸ் வந்து நமக்கு பிரச்சனைகளை வச்சுதான் பேசுறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லை, குடும்பத்துல தகராறு, ஒற்றுமை இல்லை, பணம் பிரச்சனை, எல்லாத்துக்குமே ஒரு மூல காரணம், மூல முதலீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம், மணி. அப்ப இந்த மணிங்கிற விஷயம் நமக்கு எந்த அளவுக்கு சக்சஸ கொடுக்குது? எல்லாமே நிவர்த்தியா இருக்குதுங்க. சொல்லுவாங்கல்ல, பட்டு மெத்தையில படுத்தாலும் எனக்கு நல்ல தூக்கம் வருதா அப்படிங்கிறது தெரியல அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. அப்ப அந்த ஸ்ட்ரெஸ் எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து பாடாப்படுத்துது, பல சிந்தனைகள், பல எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு விஷயத்துல வந்து அது பிரேக் ஆகி நிற்கும் போது மன உளைச்சல் அதிகமாயிரும். அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது நம்மளுடைய நட்சத்திரம் ஏன் செயல்படல, எதனால அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்ப பணபரஸ்தானம் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு 12 கட்டத்திலையும் ஒவ்வொரு லக்னத்துக்கோ ராசிக்கோ பணபரஸ்தானம். இப்ப 2ஆம் இடம் தனம், பணத்தை கொடுக்கக்கூடியது. நல்லா கேட்டுக்கிட்டீங்கன்னா பொதுமக்களுக்கும் சரி, நம்ம வந்து சாதாரண புரியாத மக்களுக்கும் புரியும் அளவுக்கு தான் இந்த வீடியோவில் சொல்கிறோம். நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே நீங்கள் கேளுங்க. நோட்டு பேனா அவசியம் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா 27 நட்சத்திரத்துக்கு கிடைக்கும் பொழுது ஒரு பொக்கிஷம் தானே. அப்போ ஒரு நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம், வாழ்க்கையில டோட்டலா சேஞ்ச் ஆகணும், அதுதான். அப்ப நமக்கு என்ன திருப்தியா நம்ம கிட்ட வராங்க, ஒரு ஜாதகம் பார்க்கறாங்க, நம்மளுடைய அனுபவம் மூலியமாக இந்த இடம் உங்களுடைய விஷயத்துக்கு தனத்தையும் பணத்தையும் தரும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், உங்க வாழ்க்கை தராதரத்தை மாற்றும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனால் நல்ல உழைப்பு வேணுங்க. என்ன உழைச்சாலும் கிடைக்கல, அதுக்கு தான் இது. சும்மா உக்காந்துக்கிட்டு கூரையை பிச்சுக்கிட்டு வருங்களா, அதெல்லாம் வந்து கற்பனையில தான். அப்புறம் ஜி பூம்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த இதை தேய்ச்ச உடனே பூதம் வரும், உடனே நமக்கு என்ன பொன் பொருள் மாட மாளிகை கேட்டால் உடனே தருவாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய யோகம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ராஜயோகம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். திடீர் பணவரவு, திடீர் ராஜயோகம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய தசாபுத்தி கனெக்டிவிட்டியில் வரும்பொழுது அவங்களுக்கு அடிச்சிச்சு லக்கி அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் நமக்கு ஜோதிடம் ஜாதகம் சார்ந்து இருந்தாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சில குணங்கள் இருக்கும், சில ஐதீகம் இருக்கும், சில விஷயங்கள் அவங்க மாத்திக்கவே முடியாது. ஏன்னா அவங்க பிறப்போடைய விஷயமே அப்படிதான் இருக்கும். அப்படி இருக்கிறனால இப்ப 27 நட்சத்திரம், இப்ப கேதுவுடைய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி, மகம், பரணி நட்சத்திரம்ல வந்து வெண்தாமரை வைத்து வெள்ளிக்கிழமை சுக்கர ஓரைம்பாங்க. அது என்ன சுக்கர ஓரைங்கன்னா, காலையில வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு நாளுமே 6 to 7 வர்றது அன்றைய நாளுடைய சுக்கர ஓரையா வரும். வெள்ளிக்கிழமை சுக்கர ஓரை வந்துடும். அது போல ஒவ்வொரு நாளும் அந்த நாளுடைய கிழமையுடைய ஓரை தான் வரும். அந்த நேரத்துல செய்யலாம். அப்படி இல்லைன்னா மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9. இந்த மாதிரி நீங்க செய்யக்கூடிய அமைப்புக்கு என்ன அப்படின்னா, வெண்தாமரை மகாலட்சுமி தாயார்கிட்ட கொண்டு போய் கொடுத்து உங்களுக்கு நிறைய பணம், பொன், பொருள், காசு வரணும். நான் என்னதான் உழைச்சாலும் கஷ்டப்பட்டாலும் அதற்கான ஊதியத்துக்கான அந்த காசு பணம் உருப்படியா வரணும். அது ஒரு விஷயம் இருக்குல்ல, விரயமாயிடக்கூடாது. ஸோ அதை நல்லா அனுகூலமா நீங்க வழிபாடு எடுத்துக்கோங்க. அப்ப லக்ஷ்மி தாயாருடைய இது பண்ணும்போது லக்ஷ்மி தாயாருடைய அஷ்டோத்திரம் கேட்கலாம். இதுவும் நீங்க பெண்களா இருந்தா கேட்கலாம். நான் பரணியில பிறந்திருக்கேன் மேடம் அப்படின்னா, பரணி எப்படின்னா இருக்கிற அம்மா அப்பா வீட்டை விட போற இடம் சிறப்பா இருப்பாங்க. கணவனுக்கு நல்ல யோகத்தை கொடுப்பாங்க. பெண் வந்து பரணி நட்சத்திரத்துல வந்தா எடுத்துக்குங்களா அப்படிங்க. பூரம் பரணி எல்லாம் உடனே எடுத்துக்கலாம், நல்லா இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்தா அவங்களுக்கு அவங்கனால நமக்கு அப்படியே பணமழை கொட்டுமா அப்படின்னா கட்டம் நல்லா இருந்தா கொட்டும். அவங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும், செவ்வாய் நல்லா இருக்கணும், மாங்கல்ய பாக்கியம் இதெல்லாம் இருந்தா அவங்களுக்கு நல்லா ஒரு விஷயத்த கொடுக்கும். பட்டாடை கொடுத்து, பட்டு ஆடை பட்டு சேலை கொடுத்து அம்பாளுக்கு சாத்தி ஒரு தடவை செய்யணுமா, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை செய்யுங்க. அந்த வருஷம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை, தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை இருக்கும். சரி, ஸ்பெஷல் கோயில் அப்படிங்கும் பொழுது திண்டிவனம் அருகில இருக்கக்கூடிய, ஏன்னா செவ்வாயுடைய பிளேஸ்ல இருக்கிறார் பரணி. ஸோ மயிலம் சுப்பிரமணிய சுவாமியை போய் அபிஷேகத்துக்கு தேன் பால் சந்தனம் கொடுத்து வழிபாடு எடுங்க, சிறப்பா இருக்கும். அற்புதமான ஒரு விஷயம் முருகப்பெருமான் உங்களுக்கு வாரி வழங்குவார்.
எப்பயுமே உங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கணும். எனக்கு நிறைய வந்துட்டு சுக்கிரன் ஆதிக்கம் வந்துகிட்டே இருக்கணும்னா கரும்புச்சாறு அடிக்கடி வாங்கி குடிங்க. கரும்பு நாட்டு சர்க்கரையை சொல்லுவாங்களா, கரும்பு சர்க்கரை, அது நீங்க யூஸ் பண்றது ரொம்ப சிறப்புங்க. அதனால உங்க நட்சத்திரத்துக்கு என்ன கொடுக்குறோமோ அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேத்துக்கு இதை பரணி நட்சத்திரம் கேட்டவங்க உடனே ஷேர் பண்ணுங்க. நிறைய பேத்துக்கு நிறைய சொல்லிட்டு வராங்க, அடுத்தது எங்க நட்சத்திரம் வரப்போகுது அப்படின்னு ஆவலா இருப்பீங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரமும் நம்ம எப்படியெல்லாம் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சிறப்பாக சொல்கிறோம். எளிமையான பரிகாரங்க. அப்போ ஒரு டைம் நம்ம போனாலும் நம்ம நட்சத்திரம் அன்னைக்கு போகிறோம், அந்த சுக்கிர ஓரையில போயிட்டு நம்ம செஞ்சுட்டு வரும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறத இந்த தருணத்துல நம்ம சொல்றோம். அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்ப செவ்வாயுடைய இடத்துலதான் 3 நட்சத்திரங்கள் பயணிச்சிட்டு இருக்கு.